கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தின் 191வது வருடாந்த திருவிழா இன்று செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கொடியேற்றத்துக்கு முன்னதாக தமிழ் சிங்கள மொழிகளில் காலை 6 மணிக்கு திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இதில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொடியேற்றத்தை அடுத்து எதிர்வரும் 11ஆம் திகதி வரை தினந்தோறும் மாலை 6 மணிக்கு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தின் வருடாந்த திருவிழாவுக்கான நவநாள் வழிபாடுகள் நடைபெறும். இதையடுத்து எதிர்வரும் 12ஆம் திகதி இரவு 7 மணிக்கு கொழும்பு உயர்மறை மாவட்ட பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் வெஸ்பர் ஆராதனை ஒப்புக் கொடுக்கப்படும்.
කදිම අරුම පුදුම කරන ශුද්ධවර ඔබා දිලිඳු සැවොම වසන.
திருவிழா தினமான 13ஆம் திகதியன்று அதிகாலை 4 மணிக்கு தமிழ் மொழியிலும், 5 மணிக்கு சிங்கள மொழியிலும், 6 மணிக்கு தமிழ் மொழியிலும் திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்படும். புனித அந்தோனியாரின் திருஸ்வரூப பவனி கொட்டாஞ்சேனை புனித லூசியாள் பேராலயத்தில் அன்றைய தினம் மாலை 5 மணிக்கு ஆரம்பமாகி இரவு 8 மணியளவில் புனித அந்தோனியார் திருத்தலத்தை வந்தடைந்து நற்கருணை ஆசீர்வாதம் மற்றும் புனித அந்தோனியாரின் ஆசீர்வாதத்துடன் நிறைவு பெறும்.
මුදුනේ මල් තබා කදිම අරුම පුදුම කරන ශුද්ධවර ඔබා.